வணக்கம். இந்த காசு பணம் அதிகமாக சேர்க்குறவங்க ஒரே காரணத்தினால தான் சேர்த்து வைப்பாங்க. என்ன காரணம்னா, தனக்கு பிறகு தன்னுடைய பிள்ளைங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்ற ஒரு காரணம்தான். அப்படி அப்படி நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா அதனால உங்கள் பிள்ளைங்க வந்து பாதிக்க தான் படுவாங்க, கஷ்டம்தான் படுவாங்க. நீங்கள் அளவுக்கு அதிகமாக காசு சேர்த்து வைக்கிறது காசு கிடையாது, அவங்களுக்கு வர நோய், அவங்களுக்கு வர மனிதாப மனிதாபிமானம் இல்லாமல் அவங்க நடந்துப்பாங்க. போதையில் போய் அதிகமாக விழுவாங்க. ஓகேவா? கஷ்டப்பட்டு முன்னேறினா தான் அவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. இதை எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. காசு அளவுக்கு அதிகமாக சேர்த்து வைக்கிறவங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு நோயும் அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீங்களே பாதையும் உருவாக்குறீங்க. புரியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா பிற்காலத்தில் லேட்டாக புரியும். இதுதான் உண்மை.